Sindhu Bhairavi சீரியல்ல இனி எபிசோட்ல நம்ம சிவா சுல்லானோட அம்மாவுக்கு ஆப்ரேஷன் சக்சஸாக நடந்து முடிஞ்சு அவங்களும் கண்ணை முழிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம சிவா வந்து பார்த்தீங்கன்னா நேராக போயிட்டு இந்த சினேகாவையும் சினேகாவோட அப்பாவையும் பூட்டி போட்டிருக்கிற ரூமில் திறந்து விடுறாப்புல. வெளியே வந்த உடனே என்னையே நீ ரூமுக்குள்ளே வச்சு லாக் பண்ணுறியாடா அப்படின்னு சிவாவோட சட்டையை பிடிச்சி உழுக்கிறாப்புல. உடனே சிவா அவரோட கையை எடுத்து விட்டுட்டு சுல்லானோட அம்மாவோட ஹாஸ்டல் பில்லை ஹாஸ்பிட்டல் பில்லை நானே கட்டிடுறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. இதுக்கப்புறம் தான்டா என்னோட உண்மையான முகத்தை நீ பார்க்க போற அப்படின்னு சொல்லிட்டு தேவராஜ் நம்ம சிவாவையே மிரட்டுறாரு. உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்துவோட தோள் மேலே கையை போட்டுக்கிட்டு நம்ம சிவா அப்படியே கெத்தா நடந்து போறாரு. இதை பார்த்துட்டு சினேகா ஒரு பக்கம் பயங்கரமா வெறுப்பாகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆறுமுகம் ஏதோ ஒரு பயங்கரமா ஒரு பிளானை போட்டு பைரவி கிட்ட இந்த மாதிரி திருச்சியில ஒரு விவசாயிகள் மாநாடு நடக்குது, அதுக்கு உன்னையும் என்னையும் போக சொல்லி அம்மா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே பைரவி இருந்துக்கிட்டு இல்லை இல்லை நான்லாம் வர முடியாது அப்படின்னு தான் ஆரம்பத்தில் சொல்றாங்க. அம்மா தான் சொன்னாங்க, நீ என்ன போய் அம்மா கிட்டே கேட்டுக்க அப்படின்னு உடனே சரி சரி நான் போய் கேட்கல, அத்தை சொன்னா நான் கேட்காம இருக்க மாட்டேன், நானும் வரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து அவங்க அம்மா அங்கே வராங்க. என்னம்மா நீயே ஆசைப்பட்டு ஆறுமுகத்து கூட வெளியே போகணும்னு சொன்னியாமே அப்படின்னு ஆறுமுகம் சொன்னா அப்படின்னு வந்து நம்ம அன்னபூர்ணி சொல்ல, ஓ இவனோட பிளான் தானா இது, அப்படியே மாற்றி சொல்லியிருக்கானே அப்படின்னு பைரவி புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, அன்னபூர்ணி போனதுக்கப்புறம் ரூமு கதவை சாத்தி குச்சை எடுத்து ஆறுமுகத்தை வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இன்னைய எபிசோடில் இது ரெண்டு மட்டும்தாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு.